வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் my we three ads பார்த்தீங்கன்னா அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆப்பில் வந்துட்டு நேற்றைய தினத்துலேருந்து இன்றைய தினம் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில எரர் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க, யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ யாருக்கு ஒர்க் ஆகலையோ அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒர்க் ஆகுது, எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் வரல உங்கள் வேலையை வந்து பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்ஷன் வந்து காமிக்காமல் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் சேவ் my earnings வந்து கொடுக்க முடியாமல் இருந்திருக்கும். ஸோ அப்புறம் டுடே ஏர்னிங்ஸ் வந்து ரீச்டு அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். ஆப்பே ஒரு சிலருக்கு ஓப்பன் ஆகாமையே இருந்திருக்கும். இந்த ஒரு சில பிரச்சனைகள் மட்டும்தான் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் இந்த பிரச்சனையை வந்துட்டு நான் இன்றைக்கி ஃபேஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்தில் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ஒன்றரை மணி நேரம் பக்கமாக வந்து டாஸ்க் வந்து இன்றைக்கி இழுத்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபுல் அந்த ஒரு நானூற்றி எண்பது வந்துட்டு நம்ம வெறும் க்ரோன் மெம்பராக இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு ரொம்பவுமே சிரமம் ஏற்பட்டிருக்குங்கிறது புரியுது. ஸோ கம்பெனியும் இது சார்ந்த அப்டேட் ஏதாச்சும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், இது வரைக்கும் வரலை. ஸோ இனிமேல் வந்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில முறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் எதுவும் வராமல் அவங்களே வந்து நம்மளுடைய வருமானத்தை கொடுத்துருக்குறாங்க. நேற்றைய தினம் பதினொன்றரை பதினொன்னே முக்கால் வரைக்கும் பார்த்தும் நிறைய பேர் கேப்சா போட முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கான வருமானத்தை வந்து நிறுவனம் வந்து கொடுக்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி அப்டேட் நடந்தப்போ அவங்களே வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாட்கள் கழித்து ஸோ இந்தந்த தேதியில் வந்துட்டு டாஸ்க்கை வந்து முடிக்க முடியாமல் இருந்தவங்கலாம் வந்துட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அந்த தேதிக்கு முழு வருமானத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் யாரும் கவலையெல்லாம் படாதீங்க. இன்றைய தினம் வந்துட்டு என்ன பண்ணலாம், நான் எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணேங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ உள்ளே வந்துட்டு ஆப்புக்குள்ளேயே போகலை அப்படின்னா ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். கிளியர் கேட்சி கிளியர் டேட்டாலாம் கொடுத்துருங்க. ஸோ அப்படி கொடுத்துட்டிங்கனாலே மேக்ஸிமம் ஒர்க் ஆகும். ஸோ எனக்கு அப்படி தான் ஒர்க் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் நான் ஒர்க்கே ஆகலையே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கிளியர் கேட்சி கொடுத்தோன்னே எனக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ டாஸ்க்கு பார்க்குறவங்க தொடர்ச்சியாக பார்த்துருங்க. உங்களோட சீலிங்கை முழுமையாக முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போங்க. அதுதான் என்னுடைய ஒரு ஒரு டிப்ஸுன்னு கூட வச்சுக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, நானே ஒரு ஐநூறுரூவாய்க்கு பார்த்துட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு திரும்பவும் பார்க்க போனேன். திரும்பவும் வந்துட்டு ஆப் ஒர்க் ஆகலை. ஸோ நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. தொடர்ச்சியாக பார்த்தோம்னா அது வாட்டில் வந்துட்டு நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஸோ அதை வந்து முயற்சி செய்யுங்க.
அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சேவ் my earnings கொடுத்தா சேவ் ஆக மாட்டேங்குது. அங்கே என்ன காமிக்கும்னா could not connect server அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். ஸோ அப்படி இருந்தால் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, ஆப் அப்படியே இருக்கும், கொஞ்சம் லோடிங் ஆகும். ஏன்னா நேற்றைய தினம் ஒர்க் ஆகாதனால நிறைய பேர் காலையில் டாஸ்க் பார்க்கலான்னு பார்ப்பீங்க. ஸோ அதனால கூட ஒரு சில பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் புரிஞ்சு தான் நம்ம செயல்பட்டாகணும். கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தோம்னா அந்த சேவ் my earnings வந்து ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டுடே ஏர்னிங்ஸ் ரீச்டு முப்பது ரூபா பார்த்தோம், ஐம்பது ரூபா பார்த்தோம்னாலே டுடே ஏர்னிங்ஸ் ரீச்டுன்னு காமிக்கும். இதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க. ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா முழுமையாக ஆப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஃபஸ்ட்டு வந்து கேப்சா அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். ஏன்னா டுடே ஏர்னிங்ஸ் ரீச்சுன்னு வந்து கட் ஆகிட்டு அதுவே அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளே ஆச்சுன்னா திரும்பவும் டுடே ஏர்னிங்ஸ் ரீச்சுடு அப்படின்னு தான் காமிக்கும். ஏன்னா நான் இதெல்லாம் வந்து சரியாக கவனித்து பார்த்தேன், அதனால் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன எரர் இருக்கும். எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகும் இந்த அப்டேஷன் நடக்கிறதுனால. கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு வந்து அப்டேஷன் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபது நாளும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே காலையில் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ அப்படி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஈவினிங் ஆக ஆக கொஞ்சம் ஆப்பில் வந்து அதிக பிரச்சனைகள் வந்து ஏற்பட தான் செய்யும். அதனால் கொஞ்சம் புரிஞ்சு செயல்படுங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கானா இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து தானாக வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருந்து பாருங்கள். ஒர்க் ஆகாமல் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து பாருங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் இப்போ வந்து பார்த்து முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளாக வந்து செஞ்சுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த அப்டேஷன் எதுக்காக அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கேஒய்சி எல்லாருமே அப்டேட் பண்ணியிருப்போம். பெரும்பாலான மக்கள் அப்டேட் பண்ணியாச்சு. க்ரோன் மெம்பர் எல்லாமே, க்ரோன் அப்புறம் சில்வர், கோல்டு, டைமண்ட் எல்லாருமே. ஸோ அது எல்லாமே வெரிஃபை பண்ணணும் இல்லையா, சரியாக பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறது அந்த அப்டேஷன் தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா ஜூன் மாதத்துலேருந்து எல்லாருக்கும் பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கான வேலைகள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளான் அப்கிரேட் ஆப்ஷனும் ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே ஓப்பன் ஆக போகுதுங்கிறத சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஆவலோட அதை வந்து கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு சந்தோஷமான செய்தி தான் இது. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஜூன் மாதத்துலேருந்து நம்மளுடைய ஆப்போட தரம் அதிகரிக்கும், இன்னும் வளர்ச்சி அடைஞ்சு வேறு லெவலில் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ நிறையா பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான். ஆப் வந்து ஒர்க் ஆகலைன்னா நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சாலே ஒர்க் ஆகும். இந்த பழைய வெர்ஷன் மொபைல் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்பவுமே சிக்கல் தான். ஏன்னா நியூ வெர்ஷனில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அதுவே வந்து எல்லாமே வந்துட்டு லோட் பண்ணி கொடுத்துருது. இந்த பழைய மொபைல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து லோடிங் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஸோ அதுக்கு எதுவும் செய்ய முடியாது, நம்ம பொறுமையாக தான் வந்து செயல்பட்டாகணும். ஏன்னா பல முறை ஒரே கேப்சாவில் முழு வருமானம் கொடுத்தப்ப நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ சென்னை ஃப்ளட்லாம் வந்து வந்தப்போ நிறைய நாட்கள் வந்து ஒரே கேப்சாவில் கொடுத்தாங்க. ஸோ அப்போ சென்னையில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அது பெரிய அளவுக்கு உதவியாக இருந்துச்சு. மற்ற எல்லோரும் நம்ம வீட்டில் எப்பவும் போல் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தானே இருந்தோம். அந்த முறையில் வந்துட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் ஒரே கேப்சாவில் வந்தப்போ. அதே போல் தான் இப்போ அப்டேஷன் நடக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இதையும் நம்ம வந்துட்டு ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். நார்மலாக இப்போது நீங்கள் இப்போ நான் சிம்பிளாக நான் வழக்கமாக வந்துட்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட் வீட்டிலேருந்தே எடுத்து பார்ப்பேன். ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா சர்வர் இன் மெயின்டெனன்ஸ்னு வரும். ஸோ அப்படி இருக்க பேங்க் சர்வர் அந்த வெப்சைட்டே வந்து மெயின்டெனன்ஸ் போடுறாங்க அப்படின்னா நம்மளுடைய அறுபது லட்சம் மக்கள் இருக்கிற ஆப் வந்து அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பக்கமாக சுத்தமாக ஆப்பே ஓப்பன் ஆகலை. நியூஸ்லாம் வந்து போட்டாங்க அந்த மாதிரி ஓப்பன் ஆகலை அப்படின்னு. ஸோ என்ன காரணம்னா அப்டேட் நடந்துச்சு. ஸோ எவ்வளோ பெரிய ஆப்பாக இருந்தாலும் சர்வர் மெயின்டெனன்ஸ் நடக்கும்போது வேலை செய்யாமல் தான் இருக்கும். ஆனால் நம்ம நிறுவனம் பேக்ரவுண்டில் தான் அப்டேட் பண்ணுறாங்க, நம்மளுடைய வருமானம் தடைப்படக்கூடாதுங்கிறக்காக. இது வரைக்கும் இருந்த எல்லாருக்குமே தெரியும், முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வருமானம் கொடுத்த ஒரே நிறுவனம் நம்ம my we three ads மட்டும்தான். ஒரு ரூபா கூட நட்டம் வரக்கூடாதுங்கிறக்காக ஒவ்வொரு நாளும் வருமானம் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி நிறுவனத்து மூலிமா அப்டேஷன் மூலிமா ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து வருமானம் தடைப்பட்டாலும் அவங்களே அந்த முழு வருமானத்தையும் கொடுத்துருவாங்க. இதுவும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு கவலையோ பயமோ எதுவுமே தேவையில்லைங்க. ஸோ இப்போ நேற்று கேப்சா ப போட்டு முடிக்க முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கழித்து நிறுவனமே அதுக்கான வருமானத்தை கொடுக்கறதுக்கான வழிகளை வந்து சொல்லுவாங்க. ஸோ பொறுமையாக இருந்து பார்ப்போம். இன்றைக்கும் அதே போல் பிரச்சனைகள் ஏற்படுறதுனால ஸோ நான் நானுமே வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினமே முழு கேப்சா ஒரே ஒரே கேப்சாவில் முழு வருமானத்தை கொடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்தேன். ஸோ தரலை. ஸோ இன்றைக்கும் அதே பிரச்சனைகள் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது சார்ந்த அப்டேட் ஏதாச்சும் கிடைச்சாலும் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணலாம். ஒரே கேப்சாவில் முழு வருமானத்தை கொடுத்தாங்கன்னா பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இந்த எரர் காமிச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு மற்ற வேலைகளை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா இதையே பார்த்துட்டு இருக்க முடியுமான்னு நிறைய பேர் கேட்குற விஷயங்கள் புரியுது. ஸோ இதுக்கும் நிறுவனம் பதில் சொல்லுவாங்க. இல்லைனா கூட அவங்க எதுவுமே சொல்லலைனா கூட ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரே கேப்சாவில் முழு வருமானம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பல முறை நடந்திருக்கு.
ஸோ அப்படி இருக்க எல்லாருமே வந்துட்டு ஒரு கமெண்ட்டை போடவே மாட்டேங்கிறீங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்க மட்டும் தான் கமெண்ட் பண்ணுறாங்க. பாசிட்டிவாக எத்தனையோ முறை வந்து நடந்திருக்கு. இந்த வெள்ளங்கள் நடந்த பகுதியெல்லாம் வந்துட்டு எத்தனை முறை நமக்கு கேப்சா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்டேஷன் நடந்த அப்போ கூட ஒரு வாரம் வந்து நமக்கு முழு வருமானத்தையும் ஒரே கேப்சாவில் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி யாருமே வந்துட்டு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. பாசிட்டிவாக நடந்தால் எதையுமே யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நெகட்டிவாக நடந்தால் மட்டும் வைரலாக வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. ஸோ my we three ads பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.